டேய், இந்த குழி மூடுங்க. இதையும் மூடு, இதையும் மூடு. இங்க போடு. அந்த மண் இழுத்து போற. டேய், அந்த மண் இழுத்து. ஆ, இழுத்து விடு, இழுத்து. ஆ, உள்ள இருக்கிறது வலிங்க. ஆ, போடு போடு. டேய், பனை மரத்தை கண்டுபிடிச்சி எங்க? ஆ, சரி, ஏதோ இல்லை, இந்த இடத்துல வருண்டா. இது நேர் வரும், இது நேர் தோணும். ஆமா, இங்க ஏதோ ஒரு இடத்துல இருக்கு பனை மரம். உசுர கண்டுபிடிடா பனை மரத்தை. அங்கேயும் இல்லை, அங்கேயும் இல்லை. நீ சொல்ற மாதிரி அதையும் தோண்டு. பார்த்தாலே லேசா தெரியும். அதுவும் இல்லை. இந்தல வா என்ன? அங்க அங்க அங்க. ஆஹா, அதுவும் இல்லை, அதுவும் இல்லை. அப்ப நீ சொல்ற மாதிரி அங்க போ. அந்த மேட்டை விட்டு அழுங்காப்புல. டேய், நாலு பேர் நாலு பக்கம் பறீங்கடா. லேசா லேசா பாரு. அப்படியே பக்கெட்ல ஓடுற மண்ணை. டேய், பக்கெட் எடுத்து வைடு. இந்த ஒரு பக்கெட் இருக்குது பாரு. பார்த்து பார்த்து லேசா நோண்டு, வெட்டாத நோண்டு. ஐயா, ஒரே நிமிஷம்.
நீங்களும் பார்க்குறீங்க, நானும் பார்க்குறேன் பாருங்க. இல்லையே, ஸ்கூட்ரு.
அது இருக்கு, அப்படியே இருக்கு.
நேரடி காட்சி போயிட்டு இருக்குதுங்க.
எங்க? ஓ, உங்க ஸ்கூட்டர் இதா?
நியாய விலை கடைக்கு முன்னாடிங்க.
இது எப்படி அது?
நம்ம அதுக்கு ஒரு கருவி மாட்டி வச்சிருக்கிறோங்க.
அப்படியா? ஸ்கூட்டர் கட்டவா இல்ல வெளியிலயா? கதவுலையா?
அகன்றது இல்லை, பார்த்துட்டுங்க. கொஞ்சம் அருகாமையில் போகலாங்களா?
ஆ, அங்கதான் இருக்கு, பாருங்க பாருங்க, கண்டுபிடிங்க. ஆ, அருமைங்க ஐயா. ஆறு கை வச்சாலும் தெரிஞ்சது. அப்படியே தோண்டுங்க, இந்த இடத்த பூரா தோண்டுங்க. இந்த ஒரே இடத்துல பனைமரம் வைக்கிறேன். ஐயா, ஒரே நிமிஷம். பனைமரத்தை கண்டுபிடிக்கிறேன். இல்லை, வெட்டி. நோண்டு நோண்டு. பனைமரத்தை கண்டுபிடி, விட்டுறாத. ஆ, இங்கேயும் தோண்டி பாடுறேன்.
காப்பாற்றி விடுங்கடா.
காணாமல் போன பனைமரத்தை கண்டுபிடித்து தருமாறு காவல்துறை ஆணையர் கூட்டு விண்ணப்பம் போடுறோம். அதெல்லாம் விட்டுற அப்புறமா. ஆ, கொண்டு போய் அந்த போடு. பேட்டரி கொண்டு போய் போடு.
ஏங்க
ம். ஐயா,
அம்மா வந்து உட்காந்துருக்கு. நீங்கள் காவல்துறைங்காதீங்க, அந்த அம்மா அப்புறம் உங்களை கூப்பிட்டு போயிடும்.
அது ஏதோ வேற ஏதோ பிரச்சனைங்க.
வேற எந்த
ஆ.
கூப்பிட்டு போய் வச்சு கொஞ்சம்.